புற்றுநோயாளிகளின் பாதுகாவலரான புனித பெரிகிரினிடம் மன்றாட்டு. நேசமிகுந்த புனித பெரிகிரினே, நான் உம்முடைய உதவியை நாடி வருகிறேன். இப்பொழுது என் வாழ்வு நிச்சயமற்றுள்ளதாக உணர்கிறேன். இந்த கடினமான நோயின் நிமித்தம் நான் கடவுளின் அருள் அடையாளம் ஒன்றிற்காக ஏங்குகிறேன். நீர் புற்றுநோய், அறுவை சிகிச்சை ஆகியவற்றின் கோரத்தை சந்திக்க நேர்ந்தபோது நீர் காட்டிய தளரா நம்பிக்கையை பின்பற்ற எனக்கு உதவும். நான் நலமடைய விரும்புகிறேன். ஆனால் என் வாழ்வின் இந்த சிலுவையை தாங்குவதற்குரிய வலிமையை எனக்கு அருள இறைவனை வேண்டுகிறேன். நான் இப்பொழுது அனுபவிக்கிற கஷ்டம், மனவேதனை, பயம் இவற்றிற்கிடையே என் வாழ்வில் கடவுளின் பிரசன்னத்தை வெளிப்படுத்தும் வல்லமையை நாடி வருகிறேன். மகிமைக்குரிய புனித பெரிகிரினே, எனக்கு உந்துதலாகவும் எனக்கு தேவையான அருள் வரங்களை நம் அன்பு தந்தையாம் கடவுளிடமிருந்து பெற்று தந்திட பரிந்து பேசுபவராகவும் இருப்பீராக. ஆமேன். இறைவா, புனித பெரிகிரினுக்கு ஒரு வானதூதரை உதவியாளராகவும் கடவுளின் தாயை ஆசிரியராகவும் இயேசுவை அவருடைய நோய்க்கு மருத்துவராகவும் அளித்தீரே. புனிதரின் மேன்மையான நன்மைத்தனத்தால் இவ்வுலகில் புனித வானதூதரையும் அருள் நிறைந்த கன்னிமரியையும் நம்முடைய இரட்சகரையும் நாங்கள் தீவிரமாக அன்பு செய்யவும் அவர்கள் விண்ணகத்தில் எக்காலமும் வாழ்த்தப்படவும் மன்றாடவும் எங்களுக்கு அருள் புரியும். நாங்கள் விண்ணப்பிக்கின்ற வேண்டுதலை தங்களது வேண்டுதலை நினைவு கூறவும். நம் இறைவனாம் அதே கிறிஸ்து வழியாக அடைந்திட அருள் புரியும். ஆமேன்.